தளபதியோட சுமார் மூணு அப்டேட்டை ஒரே வீடியோல நம்ம பார்க்க போறோம். அது என்னென்ன அப்டேட் அப்படிங்கறத ஒன் பை ஒன்னா சொல்றேன். தளபதி தமிழக வெற்றி கழகத்துக்காக ஒரு புது அப்ளிகேஷனை அறிமுகப்படுத்த போறாரு. இந்த அப்ளிகேஷனுக்கு my TVK அப்படிங்கிற மாதிரி பேர் வச்சிருக்காங்க. ஏற்கனவே தமிழக வெற்றி கழகம் உறுப்பினர் சேர்க்கையை ஆன்லைன் மூலமா நடத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒன்றரை கோடிக்கு மேல உறுப்பினர்கள் சேர்ந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இந்த நிலைமையில my TVK அப்படிங்கிற மாதிரி ஒரு புது அப்ளிகேஷனை ஜூலை பதினஞ்சாம் தேதி தளபதி அறிமுகப்படுத்த போறாராம். இந்த அப்ளிகேஷன் மூலமா உறுப்பினர் சேர்க்கை மட்டும் இல்லாம கட்சி சம்பந்தமா நிறைய விஷயங்கள் உள்ள இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சோ ஜூலை பதினஞ்சு வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னென்ன ஃபியூச்சர்ஸ் உள்ள வச்சிருக்காங்க அப்படின்ட்டு. அடுத்த அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அஜித் குமாருக்கு நீதி கேட்டு தமிழக வெற்றி கழகம் ஜூலை பதிமூணாம் தேதி போராட்டம் நடத்த இருக்காங்க. இந்த போராட்டத்துக்கு காவல்துறை அனுமதி கொடுக்காம இருந்த நிலையில நேத்து நீதிமன்றம் மூலமா இந்த போராட்டம் நடத்த தமிழக வெற்றி கழகத்துக்கு அனுமதி கிடைச்சது. இந்த நிலைமையில இந்த போராட்டத்தை ஜூலை பதிமூணாம் தேதி சென்னையில நடத்துறதுக்கு இப்ப முடிவு பண்ணிருக்காங்க. அடுத்தபடியா மூணாவது அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கடலூர்ல இன்னைக்கு ஒரு ரயில் விபத்து நடந்திருக்கு அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த விபத்துல மூன்று பள்ளி மாணவர்கள் இறந்திருக்காங்க. இதுக்கு தளபதி ஒரு ஆழ்ந்த இரங்கல் தெரிவிச்சு ஒரு பதிவு போட்டிருக்காரு. அந்த பதிவுல இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் தளபதி சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, விபத்து நடந்த இடத்துல பொதுமக்கள் பாதுகாப்பா பயணிக்கக்கூடிய வகையில தேவையான நடவடிக்கைகளை ஒன்றிய மாநில அரசுகள் உடனடியா மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. தளபதியோட இந்த பதிவுக்கு இப்ப சில பேர் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா, இந்த ரயில் விபத்து கேட் கீப்பரால தான் நடந்திருக்கு. அப்படி இருக்கும்போது கேட் கீப்பரை பத்தி ஒரு வார்த்தை கூட இந்த பதிவுல இல்ல அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகே நண்பா, இந்த மூணு அப்டேட்டை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட அப்டேட்டை மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.